இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 17ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அந்தியோக்கு இன்னாசியார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அந்தியோக்கு இன்னாசியார்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித அந்தியோக்கு இன்னாசியார் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற ஆயர் ஆவார். இவருடைய பெயருக்கு இறைவனை தாங்குபவர் என்று பொருள். இவர் அப்போஸ்தலர்களின் சீடராகவும் குறிப்பாக புனிதர் பேதுருவும் புனித யோவானும் இவருக்கு ஆசான்களாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இவர் அந்தியோக்கியா நகரின் மூன்றாவது ஆயராக பணியாற்றினார். அந்நாட்களில் கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகினர். ஆனால் இவர் கிறிஸ்துவின் நம்பிக்கையில் உறுதியுடன் இருந்தார். இவர்தான் கத்தோலிக்க திருச்சபை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார் என்று வரலாறு கூறுகிறது. இவரது எழுத்துக்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படைகளை வலியுறுத்தும் முக்கிய ஆவணங்களாகும். கிபி 107இல் ரோமன் பேரரசர் டிராஜனின் ஆணையின்படி இவர் கைது செய்யப்பட்டார். இவரை கொல்ல ரோமைக்கு இட்டுச் சென்ற வழியில் இவர் பல கடிதங்களை எழுதியுள்ளார். இக்கடிதங்கள் மூலம் ஆதி கிறிஸ்தவர்களின் விசுவாசம் மற்றும் நம்பிக்கையினை பற்றி அறிய முடிகிறது. இவரின் கடிதங்களில் திருவருட்சாதனங்கள், ஆயர்களின் பணி முதலியவற்றை பற்றி எழுதியுள்ளார். இவர் சிங்க குகையில் தூக்கி எறியப்பட்டு சிங்கங்களால் தின்னப்பட்டு வீரமரணமடைந்தார். இவ்வாறு இறைவனை தாங்குபவர் என்று பொருள்படும் பெயரை தமதாக்கி திருச்சபை வளர்வதற்கு உண்மையாகவே தனது பெயருக்கு ஏற்றவாறு இறைவனை தாங்கியவராய் திருச்சபையை வளர்த்தவராய் கிறிஸ்துவுக்காக இரத்தத்தை சிந்திய இப்புனிதரை கொண்டாடும் நாம் இறைவனை நமது மனதில் தாங்கியவர்களாய் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.